தொழிலாளர், உழைப்பாளர், சமுதாயம், இயற்கை போன்றவற்றுள் என் புறப்பார்வை, அகப்பார்வை என என்னுள் தோன்றும் கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே என் பதிவுகளை ஊக்கம் செய்ய உங்களின் விருப்பம், பதிவு, பகிர்வு இவைகளை அன்போடு எதிர்பார்த்து இதோ நெசவாளருக்கான எனது சில வரிகள். நூலோடு நூல் சேர்த்து நெசவாளே துணி செய்து, நூலோடு நூல் சேர்த்து நெசவாளே துணி செய்து, அரசன் முதல் ஆண்டி வரை, அரசன் முதல் ஆண்டி வரை, சம்சாரி முதல் சந்நியாசி வரை, சம்சாரி முதல் சந்நியாசி வரை, வாழ்வோடு என்னாலும் வளர்ச்சிக்கேற்ற உடை தந்து, வாழ்வோடு என்னாலும் வளர்ச்சிக்கேற்ற உடை தந்து, வண்ண வண்ண நிறங்களால் உள்ளம் கவரும் உங்கள் சித்திர வேலைகளால் சிறப்பாக செய்து நெய்ய, வண்ண வண்ண நிறங்களால் உள்ளம் கவரும் உங்கள் சித்திர வேலைகளால் சிறப்பாக செய்து நெய்ய, மனித மானம் காக்கும் குணம் கொண்ட கோயில் நீங்கள், மனித மானம் காக்கும் குணம் கொண்ட கோயில் நீங்கள்.